வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸ் உள்ள 2 ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ரோடு ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி இருக்குதுங்க. இந்த 2 ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்குங்க. தெற்க வடக்க ரோட்டுக்கு மேற்கு சைடில் கிழக்க பார்த்து இருக்குதுங்க. அதனால் வாஸ்துக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to பல்லடம் மெயின் ரோட் மேலே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு பக்கம் ஆப்போசிட்டில் ஸ்கூலுங்க. பாருங்கள், இதான் ஸ்கூலு. அப்படியே ஸ்கூலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்குறேங்க. லெஃப்ட் சைடு ஸ்கூலு, ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன லேண்டுங்க 2 ஏக்கரா. பாருங்கள், இது அப்படியே ஆப்போசிட்டில் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த 2 ஏக்கரா தோப்புங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லைன்னா சைட்டு போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுங்க. என்னடா அவன் தோப்பு சொல்கிறான், ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சொல்கிறான்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போய் பார்த்தா தேங்காய் 5 ரூபாய்க்கு விற்கிது, 10 ரூபாய்க்கு விற்கிதுன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. இது வந்து தோப்பாக வச்சுக்கிறது கிடையாதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ளஸ் சைட்டு போடுறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. எதனால சொல்கிறேன்னா இங்கே சைட்டு போட்டு கிட்டத்தட்ட சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 to 9 லட்சம் போயிட்டுருக்குதுங்க லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா. அதனால ரேட் சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுத்து ப்ரைஸ் சொல்லாமல் நான் ரேட் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா 3.25 கோடி சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம பெருசாக எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாங்க. எதனால சொல்கிறேன்னா உங்களுக்கு சைட்டு பர்பஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்ட் நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ் 300 அடி இருக்குது, ஸ்கூலுக்கு ஆப்போசிட் இருக்குது, பக்கத்தால் மண்டபம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் நல்லா பீக் ஆகிற இடத்துல தான் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு நினைப்பீங்க. இன்க்ளூடிங் நான் கூட அப்படி தான் நினச்சேங்க. ஒரு லேண்டு வாங்குறேன்னா அது கண்டிப்பாக நாங்கள் போய் பார்த்து அதை எப்படி விசாரித்து தான் உங்களுக்கு சொல்லுவோம். அதை பொறுத்தளவு நானும் சொல்கிறேன் அதிகமாக இருக்குன்னு நினைப்பேங்க. அதுக்கப்புறம் விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. நீங்களும் வந்து பக்கத்தால் விசாரித்து பார்க்கலாங்க. ஏன்னா சென்ட் அதிகபட்சம் உங்களுக்கு 8 to 9 லட்சம் போயிருக்குது. அதனால இந்த ரேட் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இந்த சைட்டை பார்த்துட்டு நீங்கள் பக்கத்தால் எல்லாமே விசாரிச்சுட்டு கூட கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஏன்னா ஒட்டி உங்களுக்கு மெயின் ரோடு பக்கமாக இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த லேண்ட் ஒட்டி இருக்குதுங்க. அதனால தான் இந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் பேசலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே கூட வச்சு பேசிக்கலாங்க.